Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தையை உங்களுக்கு தந்தருளி இருக்கிறார். வாசிக்க கேட்கலாமா? எரேமியாவின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றது, நிச்சயமாக விடுவிப்பேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கடன் பிரச்சனை இருக்கிறீங்களா? பில்லிசூனிய பிரச்சனைகள் இருக்கிறீங்களா? போராட்டத்தில் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு கோர்ட் கேஸ்ல மாட்டிக்கிட்டீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமா நான் விடுவிப்பேன். என் பிள்ளைய நான் கஷ்டப்பட விட மாட்டேன். என் பிள்ளைகள் எந்த விதத்திலையும் நான் வேதனைப்பட விட மாட்டேன். ஆபீஸ்ல ஏதோ ஒரு காரியத்துல மாட்டிக்கிட்டீங்களா? செய்யாத தப்புக்கு மாட்டிக்கிட்டீங்களா? எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் விடுவிப்பார். பிசாசு என்ன தந்திரம் பண்ணி உன்னை பிடிச்சி வச்சிருந்தாலோ, உன்னை சிறை சேதம் பண்ணி வச்சிருந்தாலோ, பிசாசு என்னெல்லாம் பிளான் பண்ணி நீ மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி உன்னை கட்டி வச்சிருக்கிறானோ, கர்த்தர் சொல்றார், நிச்சயமாக நான் விடுவிப்பேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே நான் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறபடியினால் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் விடுதலை உறுதி, விடுதலை நிச்சயம். நீங்கள் விசுவாசிங்க. எவ்வளவு பெரிய மந்திரவாதி அது கட்டு இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் நீ பிடியில் இருந்தாலும் சரி, கர்த்தர் இன்றைக்கு விடுதலையாக்க போறாரு. பில்லி சூனிய காரியங்கள்ல, பிசாசின் பிடியில, அசுத்தாவின் பிடியில நீ இருந்தால் இந்த காலை வேளையில ஆண்டவர் இன்றைக்கு விடுதலை ஆக்க போறாரு. ஒருவேளை பிசினஸ் பார்ட்னர் உனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்காம அப்படி பிடிச்சி வச்சிருக்கிறானா, எத்தனை தடவை சொன்னாலும் போய் நான் இன்னைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வான்னு சொல்லி தடை வச்சிருக்கிறாங்களா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நிச்சயமா அதை விடுவிக்க போறாரு. உங்ககிட்ட அந்த பணத்தை ஏமாத்திட்டு அவங்க நினைச்சிருப்பாங்க, உன்னை நைஸா ஏமாத்திட்டேன்ட்டு. இல்லை, ஐயோ அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஏமாத்திட்டான் அவரை. அவர்கிட்ட அந்த ஏமாத்தி பணத்தை போட்டு நம்ம மேலே குற்றம் பண்ணி நிறையா நடந்திருக்கும். எனக்கு நடந்திருக்கு. ஆமாம், காசெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. இதை பண்ணிட்டீங்க நீங்கள், அதை பண்ணி நம்ம மீடியேட்டராக இருப்போமா இவங்களுக்கு அவங்களுக்கும், கடைசியில் நீங்கள் தான் நீங்கள் தான் அப்படின்னுவாங்க. அழுத நாட்கள் உண்டு. காசெல்லாம் போச்சே அப்படின்னு அழுத நாட்கள் உண்டு. புரியுதுங்களா? அவங்க நினச்சிருக்காங்க நம்ம ஏமாத்திட்டாங்கன்னு. நம்மளை ஏமாத்துறதுனால அவங்க எவ்வளோ பேர் காரியங்கள் இழந்து போக போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க நினச்சிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு அப்படியே விடுவிக்க போறார். யாரெல்லாம் பைசா உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு தரேன்னு சொல்லிட்டு தராமல் இருக்கிறாங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுக்க போறாங்க. ஹல்லேலூயா. விடுவிக்க போறார். கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் விடுவிக்க போறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புங்க, ஆண்டவர் கைவிட மாட்டார். ஏன்னா அடுத்த வார்த்தை சொல்லுது,
நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நீ என்னை நம்பினபடி.
நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. அப்படின்னா ஒரு தேவையில்லாத பிரச்சனைக்கு, ஒரு போராட்டத்திற்கு, ஒரு சண்டையில தேவையில்லாம நீ இரையாக போறதில்லை. ஏன் தெரியுமா? ஆண்டவர் விடுவித்திருக்கிறார். ஹல்லேலூயா. எவனோ பட்ட கடனுக்கு நீ என்ன பண்ணும்? ஜவாதாரி போட்டிருப்பீங்க, ஷூரிட்டி போட்டிருப்பீங்க. அதனால உங்ககிட்ட என்ன பண்ணிருப்பான், பேசியிருப்பான், நீ இரையாக மாட்ட.
உண்மை சொல்றேன், இனி எதுக்கும் you are not going to be prey. நீ இரையாகிறது இல்லை. ஆண்டவர் என்ன செய்ய போறார் பாருங்க, வாசிங்க.
நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடியினால்.
நீ என்ன நம்பின அப்படின்னா, நமக்கு ஒன்னே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்புறதுதான். நம்மளை ஏமாத்தினவங்க, ஆண்டவரே என்னை ஏமாத்திட்டாங்கப்பா, நான் உண்மை நம்புறேன், எப்படியாவது திருப்பி கொடுங்க. நம்ம கோர்ட் கேஸ் போல, யாருக்கோ என்ன அது பஞ்சாயத்து கூட்டிட்டு போல, கட்ட பஞ்சாயத்துக்கு யாரையும் இழுத்துட்டு போல, எந்த காரியத்தையும் செய்யல. ஏன்னா நமக்கு தெரியாது யாரையும், நமக்கு ஏசப்பாவை தவிர வேற யாரையும் தெரியாது. அதனால் நம்ம ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஐயோ என் பணத்தை கொடுத்தா நல்லா இருக்குமே, ஒரு 30,000 வாங்கிட்டு அது ஏமாத்திட்டாங்க, அது கடை கொடுத்தா நல்லா இருக்குமே, ஒரு 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம். சில பேர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னோட ரிட்டையர்டான பணத்தெல்லாம் நான் கொடுத்தேன், கூட ஃப்ரெண்டு மாதிரி, கூட பிறந்தவங்க சகோதர மாதிரி, சகோதரி மாதிரி, பொண்ணு மாதிரி நினச்சி என் கூட பழகினாங்க, அவசரத்துக்கு கேட்டாங்க கொடுத்தேன், திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய காரியத்துக்கு இரையாக போகிறதில்ல. பாருங்களேன், எல்லாம் திருப்பி கொடுக்க போகிறான். அவங்கள ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் என்ன பண்ண போறாரு செய்யறதை நீங்க பார்க்க போறீங்க. வாசிங்க.
உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆமா பாருங்க, கொள்ளை பொருளை போல என்ன பண்ண போறாரா? கர்த்தர் திருப்பி கொடுக்க போறார். கர்த்தர் அப்படித்தான் நன்மை செய்ய போறார், அப்படித்தான் ஆசீர்வாதமா நடத்த போறார், அப்படித்தான் ஒரு கிருபை நடத்த போறார். உங்க வாழ்க்கையில நன்மையான காரியங்களை கர்த்தர் நடத்த போறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை என்ன பண்ண போறாரா? நிச்சயமாய் விடுவிக்க போறார். ஹல்லேலூயா. எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்க போறார். இனி பிரச்சனை இல்லாமல் நீங்க வாழ போறீங்க. கர்த்தர் தாவீதை எல்லா எதிரிலிருந்து விடுதலை ஆக்கி அவனை சமாதானமாய் நடத்தினது போல உங்களையும் ஆண்டவர் நடத்த போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, நிச்சயமாய் விடுவிப்பேன் என்று தீர்க்க தரிசனமாய் நீர் பேசினீரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படி, கிருபை உண்டாகும்படி, பிசாசுடைய தந்தங்களை நிர்மூலமாக்கும்படி, யாரெல்லாம் காசு கொடுக்குறேன்னு ஆண்டவரை ஏமாத்தினாங்களோ அந்த வாக்குல உண்மையா இருக்க கிருபை செய்யுங்க. அந்த வார்த்தை உண்மைப்பா ஆண்டவர், அவங்க சொன்னது உண்மை. அந்த வார்த்தைக்கு நீங்க தான் சாட்சி. உங்ககிட்ட தான் எழுதிலாம் நாங்க வாங்கல. உங்க வார்த்தை நீங்க, நாங்க ரெண்டு பேரும் உரையாடுறத நீங்க கேட்டீங்களப்பா. இந்த பிள்ளைகளும் அந்த நபரும் உரையாடுறதை நீங்க கேட்டீங்களே, நீங்க தான் சாட்சி. நீங்கள் நியாயம் செய்யும்படியா நான் கட்டளையிடுகிறேன். திருப்பி பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கை தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.